வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஹோம் ரெமடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அல்சர் பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தான் பார்க்க போகிறோம். முட்டைக்கோஸ் ஜூஸ். அதாவது வெறும் வயிற்றுல இந்த ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும் உள்ள எந்த விதத்தில் புண்ணு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நல்லா ஆற்றி கொடுக்கும். ஸோ ரொம்பவும் ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு மூணே பொருள் தான், வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு வாய்ப்புண், வயிற்றுப்புண், அல்சருக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் முட்டைக்கோஸ் இலை வந்து எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இலை வச்சுருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு ஒரு 4 இலை எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக. ஒரு பெரிய இலையை இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முட்டைக்கோஸ் இலை நான் பூச்சியெல்லாம் இல்லாததாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ அந்த இலையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு அப்படியே பச்சையாக தான் நம்ம குடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா அந்த புண்ணெல்லாம் ஆற்றி கொடுக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப பச்சை தண்ணி சேர்க்காம கொஞ்சம் வெது வெதுன்னு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு, கால் டம்ளருக்கும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இது நல்லா அரைச்சிட்டேன். இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லாவே இந்த அளவுக்கு அரைச்சிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த இலையை ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸில் வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் தேவைக்கேற்ப தேன் சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேன் வந்து நீங்கள் சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கோங்க. இது வந்து வாய்ப்புண், வயிற்று புண் எல்லாத்துலேயும் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய சக்தி வந்து இந்த தேனுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து எதுக்குன்னா அந்த முட்டைக்கோஸோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து அது வாமிட் வர மாதிரி இருக்கும் அந்த அந்த வாசனை. அதுக்காக மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா அந்த வாசனை வந்து இருக்காது. ரெண்டாவது வயிற்றுல உள்ள புண்ணை ஆற்றக்கூடிய சக்தியும் இந்த மஞ்சத்தூளுக்கு இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு ஆன்டிசெப்டிக் மாதிரி. ஸோ அவ்வளோதான், இந்த 3 பொருட்கள் மட்டும்தான். இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அல்சர் பிரச்சனை, வாய்ப்புண், வயிற்றுப்புண் எல்லாமே சரியாகும். இது வந்து செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து இன்னொரு ரெமடி நான் சொல்கிறேன். ஸோ செஞ்சு பாருங்கள். இது வந்து அப்படி உங்களுக்கு இந்த வாடை வந்து பிடிக்கல, குடிக்க முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை டம்ளர் மோர் எடுத்துகிட்டு அதை லைட்டாக உப்பு போட்டு இந்த ஜூஸ் வந்து அதாவது இந்த தண்ணியை வந்து அந்த மோரோட கலந்து கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். மோருமே வயிற்று புண்ணு வந்து நல்லா ஆற்றும். வெறும் வயிற்றுல வந்து இது குடிக்கணும். ஸோ இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.